எலுமிச்சங்கிரியில் மாபெரும் கன்றுவிடும் திருவிழா கரகக்கொல்லை சாமுண்டியம்மன் கோவில் அருகில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. krishnagiri மாவட்டத்தில் ஆண்டுதோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு கிராமங்களில் தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான எருதுவிடும் திருவிழா, மஞ்சு விரட்டு, கன்றுவிடும் திருவிழா போன்றவை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் krishnagiri மாவட்டம் மல்லிநாயனப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட எலுமிச்சங்கிரி மற்றும் ஜாமத்தோட்டம் கிராமத்தினர் இணைந்து நடத்தும் கன்றுவிடும் திருவிழா கரகக்கொல்லை சாமுண்டியம்மன் கோவில் அருகில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கன்றுவிடும் திருவிழாவை மல்லிநாயனப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் மாதம்மாள் சாமுடி துவக்கி வைத்தார். இந்த கன்றுவிடும் திருவிழாவில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கன்றுகள் சீறி பாய்ந்தன. krishnagiri மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான கன்றுகள் பங்கேற்றன. தமிழக அரசின் விதிமுறைக்குட்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைத்து அதன் நடுவே கன்றுகள் ஓட சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. குறிப்பிட்ட தூரத்தை விரைவாக கடக்கும் கன்றுகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த கன்றுவிடும் திருவிழாவை காண அருகில் உள்ள கிராம மக்கள் ஏராளமானவர்கள் குவிந்து கன்றுகளை உற்சாகப்படுத்தினார்கள். பந்தய இலக்கை அடைந்த கன்றுகளுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக நாற்பதாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. இந்த கன்றுவிடும் திருவிழாவை ஊர் பொதுமக்கள் மட்டுமின்றி எலுமிச்சங்கிரி மற்றும் ஜாமத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த விழா குழுவினர்கள் மற்றும் ஊர் நாயுடு கிருஷ்ணன், ஊர் கவுண்டர் வெங்கடேசன், ஊர் கவுண்டர் பாலன், ஊர் கவுடு வேலப்பன், ஊர் Gounder captain Raman, Gounder V Krishnamurthy, T L S Subramani, S L S Samraj, Kutty என்கிற சுப்பிரமணி உள்ளிட்டோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். வெகு சிறப்பாக நடைபெற்ற இந்த கன்றுவிடும் திருவிழாவில் krishnagiri Somarpettai Arnold நான்கு புள்ளி எண்பத்தி ஆறு வினாடிகளில் கடந்து முதல் பரிசையும், மல்லிநாயனப்பள்ளி போடியப்பன் கொட்டாய் கன்று நான்கு புள்ளி தொண்ணூத்தி இரண்டு வினாடிகளில் கடந்து இரண்டாவது பரிசையும், சூளகிரி நரசிம்மா ஐந்து புள்ளி மூன்று வினாடிகளில் கடந்து மூன்றாவது பரிசையும் தட்டிச் சென்றன. மேலும் முப்பதிற்கும் மேற்பட்ட கன்றுகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது.